வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே. உங்க ராசியின் மூன்றாம் இடத்துக்காரர் அப்படின்னா சிம்ம ராசிக்குரியவர் சூரியன். இவர் துலாம் ராசியிலே உட்கார்ந்திருக்கிறாரு. இந்த ஐந்தாம் இடத்திலே சூரியன் அமர்ந்ததுனாலே உங்களுக்கு உடல் உபாதைகள் நிறைய வந்துட்டுருக்கு. இந்த சூழ்நிலை மாறணும் அப்படின்னா குழந்தைகள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஜுரங்கள், எதிர்பாராத அந்த ரேஷஸ் சொல்லக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி யூகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வணிகங்களிலே லாபம் இல்லை. இது எல்லாம் மாறணும் அப்படின்னா நவம்பர் பதினேழாம் தேதி இந்த சூரியன் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மூவ் ஆயிடுவார். நீச்சம் அப்படிங்கிற தன்மையிலிருந்து அவர் மூவ் ஆகிற இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப சுபிட்சமாக இருக்க போது பண வரவு முக்கியமாக வந்துடும், கவலைப்பட வேண்டிய இல்லை. ரெண்டாம் இடத்துல தனகாரகனான குரு உட்கார்றார் குடும்பஸ்தானத்தில். அவர் நவம்பர் பன்னெண்டாம் தேதி வக்கரகதியை அடைகிறார். இந்த வக்கரகதியை அடைந்து உங்கள் ராசியை தொடுவதனாலே கொஞ்சம் பணம் நெருக்கடி வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் இந்த பக்கம் கொடுத்த கொடு அந்த பக்கம் பிடிச்சிட்டார். இந்த குரு தன் பார்வையாலே பத்தாம் இடமான கர்மத்தில் கர்மஸ்தானத்தில் இருக்கும் கர்மாதிபதியான சனி பகவானை பார்க்கிறார். அதனால அவர் வக்கரகதியில் இருந்து இவர் பார்க்கக்கூடிய பார்வை நவம்பர் இருபத்தி ஒம்போதாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய சனி பகவானை பார்ப்பார். அப்புறம் வக்கர நிவர்த்தியான சனியும் இந்த குருவை நோக்கி பயணம் அப்படின்னு எதிர் எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே உங்களுடைய வேலைகளிலே எக்ஸ்ட்ரா பேர்டன் இருக்கும். உங்களுக்கு வேலை வேலையும் செய்வீங்க, அடுத்தவங்களுக்கான வேலையும் உங்கள் பக்கம் சேர்ந்து செய்யக்கூடிய சூழ்நிலை காட்டுகிறது. நாலாம் இடம் அப்படிங்கிற மண் மனை வாகன யோகம் அப்படிங்கிற கன்னிராசிக்குள்ளே சுக்கிரன் இருக்கக்கூடியது நவம்பர் மூணாம் தேதி வரைக்கும் இருப்பார். அவர் அங்கிட்டிருந்து துலா ராசிக்குள்ளர மூவ் பண்ணுவார் நவம்பர் மூணாம் தேதிக்கு அப்புறம். அப்படி அவர் மூவ் ஆகுறதுனால ரிலேஷன்ஸ்லாம் நிறைய பார்க்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுக்கான ஒரு ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டங்களில். புதன் செவ்வாயுடன் சேர்ந்து விருச்சிக ராசியில் உட்கார்ந்திருப்பார். இவர் என்ன பண்ணுவார், நவம்பர் ஒன்பதாம் தேதி வக்கரகதியை அடைவார். இந்த புதன் உங்களுடைய ஆறாம் இடம் அப்படிங்கிற ரிணரோக சத்ரு இடத்திலிருந்து அவர் வக்கரகதியை அடைவது உங்களுக்கு சில சிக்கல்களையும் ஏற்படுத்தும். தேவையில்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் கூட எக்ஸ்ட்ராவாக சில ப்ராப்ளம்களுக்கெல்லாம் போய் மாட்டிக்காமல் இருப்பது நல்லது. இல்லீகல் டிரான்சாக்ஷன்ஸ்குள்ளெல்லாம் போகாமல் இருப்பது நல்லது. அப்படி போனீங்கன்னா அதற்கான அவமானங்களை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும் அப்படிங்கிற காஷனும் இன்வெர்டர் கமாவில் வச்சுக்கணும். அப்போ மனசில் கொஞ்சம் நேர்மை, தர்மம், நியாயம் அதை வச்சுக்கணும் நல்லது. சூரியன், செவ்வாய், புதன், சந்திரன் என்று நவம்பர் பத்தொம்போதிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நாலு கிரகங்களும் சேரக்கூடிய கூட்டானது ஆறாம் இடத்தில் அமரப்போவது உங்களுக்கு பொருள் வரவை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும், பணவரவுக்கான முத்தாய்ப்பான வேலைகள் எல்லாம் செய்வதற்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. கடனை குறைப்பதற்கான முயற்சிகளை இந்த காலகட்டங்களிலே அவசியம் மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொண்டீங்கன்னா கடன் அடையும். புதிய கடன் வருவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் தள்ளி போடுவது நல்லது. கொடுத்த கடனை கேட்டு பெறக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. வழக்குகள், சண்டைகள் இதையெல்லாம் சமாதானத்திற்கும் ஒரு முடிவுக்கும் வரும். எதிரிகள் உங்களை பார்த்து கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. முக்கியமாக மீடியா துறைகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை தருவதற்கான வாய்ப்புகள் இங்கே நிறைய இருக்குது. முன்னேற்றம் கிடைப்பதற்கான சூழலும் காட்டுகிறது. அதனால் கொஞ்சம் அதை பற்றின எண்ணங்களை கரெக்டாக வச்சுக்கோங்க. தர்ம கர்மாதிபதி அப்படிங்கிற இந்த யோகம் கொள்ள விஷயங்கள் இருக்கிறதுனாலே ஆன்மீக நாட்டங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் வரும். ஏற்கனவே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நாங்கள் அக்ரிமெண்ட்லாம் போட்டு கான்ட்ராக்ட் வச்சுருந்தோம்னா அது கொஞ்சம் இழுபறியில் இருக்கும். இந்த இழுபறியிலேருந்து உங்களை விடுவித்து கொள்வதற்கு நவம்பர் பன்னெண்டாம் தேதி புதன் அஷ்டமி, கால பைரவ அஷ்டமி அப்படிங்கிறது இருக்குது. அன்றைய நாளிலே நீங்கள் கால பைரவரை வணங்குவதனாலும் வெற்றிலை மார்க்கை வாங்கி அவருக்கு சார்த்தி நல்லெண்ணெய் விளக்கு போட்டு அவரை வர்ஷிப் பண்ணுறதுனால உங்களுக்கான பலவிதமான சிக்கல்களும் கஷ்டங்களும் நீங்கி ஒரு நல்ல பலனை பெறுவதற்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.